ஹாய் ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கோங்க. நம்மளோட யூடியூப்ல இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸுக்கு நம்மளுக்கு வேண்டப்பட்ட ஒரு அக்கா வந்து இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நான் கொஞ்ச நாளா அதுல வீடியோ போடல. இப்போ மறுபடியும் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே என்ன செஞ்சாச்சு, கொண்டு வந்தாச்சுங்க. ஏமா ஏன் செல்ல போல நிக்கா? இங்க பாருங்க கூடை, அதுக்கப்புறம் கையில சொளவு. நிறைய பேர் இந்த சொளவு வாங்கி கேட்டிருந்தீங்க. எல்லாமே வந்துருச்சு. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஷிப்பிங் இருக்கு, சரியா? அப்புறம் இங்க பாருங்க ஒல முடியுது என்ன சொல்லுவோம், ஈக்காம்பட்டி
பிளாப்பட்டி பிளா பிளாப்பட்டி
பிளாப்பட்டி
பிளாப்பட்டி. நாங்க ஈக்காம்பட்டின்னு சொன்ன மாதிரி இருக்கு. அப்புறம் இங்க பாருங்க பிளாவு.
பிளாப்பட்டி
அப்புறம் இந்த மாதிரியான சின்ன சின்ன கூடைகள்.
பேம்பு ஐட்டம்
அப்புறம் இங்க பாருங்க சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கான இந்த கரண்டி ஐட்டம்ஸ். அப்புறம் இது வந்து பெரிய பிளாவு தானே, பிளாவு, ஓகேவா?
பிளாவு
அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க இந்த பூஜை கூடை, அந்த அதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இந்தாங்க.
பூ போட்டு
அப்புறம் இங்க பாருங்க இடியாப்பாச்சி இருக்கு பாத்தீங்களா, அதுவுமே மரத்துல என்ன செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்காங்க. காஃபி குடிக்கிறதுக்குள்ள கப்பு. அப்புறம் இங்க பாருங்க நிறைய ஆப்ப வெரைட்டிஸ். புட்டை வைக்கிறதா?
மூங்கில்ல. ம்
ஓகே, மூங்கில் புட்டை வைக்கிறது. அப்புறம் இங்க பாருங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதாங்க, நம்மளோட சிரட்டையில என்விரான்மெண்டல் ஃப்ரீ, அதாவது எந்த விதமான பொல்யூஷனுமே ஏற்படுத்தாது. அப்புறம் இங்க பாருங்க மண்ஜாடிகள் எல்லாமே நிறைய வெரைட்டி சூப்பரா வச்சிருக்காங்க. கப்பு, சின்ன சின்ன பவுல் ஐட்டம்ஸ். அப்புறம் இங்க பாருங்க இது என்னது, Candle folder.
Candle holder.
ஏ அப்ப மெழுகுவர்த்தி கொளுத்தி வைக்கிறதுக்கு வந்தாச்சா? அப்புறம் இங்க பாருங்க உப்பு ஜாடி, அந்த ஐட்டம்ஸ் கப்லேயே நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க. ஓகேவா? அப்படியே இங்க பாருங்க கரிச்சட்டி, கருப்பு கலர்ல உள்ளது, சோப்பு கலர் எல்லாம் வந்திருக்கு. அப்புறம் இங்க பாருங்க பல்லாங்குழியில் ஆடுறதுக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ சம்மர் விட்டாச்சு, எல்லாருமே வீட்டுல ஜாலியா இருந்துட்டு இருப்பீங்க. அப்படியே நீங்க என்ன பண்ணுங்கன்னா பல்லாங்குழியில் ஆடுங்க. இதுக்கு வந்து தமிழ்நாடுக்கு உள்ள ஆர்டர் பண்ணீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ. இது எவ்வளவு ரூபாக்கா?
Two ninety nine.
Two ninety nine only. Okay பண்ணுங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா இங்க பாருங்களா, இங்க ஒரு ஐட்டம்ஸ் காமிச்சு தரேன். இங்க வாங்க, இங்க சூப்பரா அவைலபிளா இருக்கு எல்லாருமே. நம்ம இங்க பாருங்க பனை ஓலை விசிறி, அப்பா என்ன வைக்கா பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் இருக்கு. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். எப்பவுமே சொல்ற மாதிரி நம்மளுக்கு நம்மளே தாங்க ஆதரவு. நம்மள ஒருத்தங்களுக்கு நம்ம எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணணும். ஓகேவா? உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்க வந்து வாங்கிக்கோங்க, சரியா? ஏமா thank you சொல்லுமா, சப்போர்ட் பண்ண சொல்லு.
எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. Thank you.
Thank you.